ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. ரமதான் நினைவூட்டல்கள் தொடர் 4. நோன்பின் தனிச்சிறப்பு. அல்லாஹ்வின் அடியார்களே, சென்ற நினைவூட்டலில் ஒரு ஹதீஸை பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், ஆதமின் மகனின் அனைத்து செயல்களும் அவனுக்கே, ஆனால் நோன்பை தவிர அது என்னுடையது, அதற்கான பலன்களை நானே வழங்குகிறேன், நற்கூலியை நானே வழங்குகிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதனுடைய இந்த தொடரிலே நாம் இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை பார்ப்போம். இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு விளக்குகிறார்கள். அந்த ஹதீஸில் உள்ளது போல் படைத்த இரட்சகன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பின் தனிச்சிறப்பை கூறுகிறான். அன அஜ்ஸி பிஹ், நோன்பிற்கான கூலியை நானே வழங்குவேன் என்பதே இந்த வழிபாட்டின் தனித்தன்மையை விளக்குகிறது. பொதுவாக நாம் செய்யும் ஒரு வணக்கத்திற்கு அல்லாஹ்வின் அடியார்களே குறைந்தது 10 முதல் 700 மடங்கு வரை நன்மைகள் வழங்கப்படும். ஆனால் நோன்பின் நன்மைகள் நமக்கு 700 தாண்டி எந்த அளவிற்கு பெருக்கித் தரப்படும் என்று அல்லாஹ்வே அறிந்திருக்கிறான். அவ்வளவு அதிகமாக அல்லாஹ் தருவான் என்ற அந்த நன்னம்பிக்கை நம்மிடம் இருக்க வேண்டும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸை சற்று செவிமடுங்கள். சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஆதமின் மகன் செய்யும் அனைத்து அமல்களின் நன்மைகள் 10 முதல் 700 முறை வரை பெருக்கித் தரப்படும். அதாவது அந்த அமல்களின் நற்கூலி, அது ஒரே அமலை செய்வார், ஆனால் அந்த அமலுக்கு நற்கூலியோ ஒரு முறை அல்ல, குறைந்தது 10 முதல் 700 மடங்கு வரை பெருக்கித் தரப்படுகிறது அந்த நன்மைகள். சர்வ வல்லமை மிக்கவனும் மகத்துவமுடையவனுமாகிய அல்லாஹ் கூறுகிறான், இந்த நன்மைகள் பெருக்கித் தருவது, இந்த நன்மைகளுடைய மடங்குகளை பெருக்கித் தருவது நோன்பிற்கு கிடையாது. ஏன் நோன்பிற்கு கிடையாது தெரியுமா? அதை நான் தருகிறேன். அந்த எந்த அளவிற்கு ஒரு நோன்பிற்கு நன்மைகளை கூட்டி தருவேன் என்பதை நானே முடிவு செய்கிறேன். அந்த அளவிற்கு அல்லாஹ் இந்த நோன்பை மட்டும் ஒரு தனிச்சிறப்பாக, ஒரு தனியாக தானே அதற்கு பொறுப்பேற்கிறான் ரப்புல் ஆலமீன். அப்படி என்றால் உலமாக்கள் கூறுகிறார்கள், இது 700 மடங்கு வரை மட்டும் அல்ல, மாறாக 700 தாண்டி அந்த நன்மைகள் கிடைக்கப் போகின்றது என்று உலமாக்கள் கூறுகிறார்கள். அதனால்தான் அல்லாஹ் இங்கே கூறுகிறான், நோன்பை தவிர மற்ற அனைத்து அமல்களை காட்டில் நோன்பை தவிர, ஏனெனில் அது எனக்கானது, மேலும் நானே அதற்கு நற்கூலியை வழங்குவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் அறிவிக்கிறார்கள், தனது மனோ இச்சையையும் தனது உணவையும் எனக்காக அவன் விட்டுள்ளான், அதற்காக நானே அந்த கூலியை பெருக்கி அந்த நன்மைகளை நான் பல மடங்கு பெருக்கி தருவது நானே செய்வேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான் என்றால், எத்துணை முறை எத்துணை மடங்கு ஒரு நோன்பு எத்துணை நன்மைகளை நமக்கு பெருக்கி தரப்போகிறது என்பதை அல்லாஹ்வை அறிந்திருக்கிறான் என்றால், நாம் எந்த அளவிற்கு இந்த அமல்களை இந்த ஒவ்வொரு நோன்பையும் இந்த ரமதான் மாதத்தில் நாம் செய்ய வேண்டும் என்பதை நாம் புரிய வேண்டும். இதன் முக்கியத்துவத்தை அறிய வேண்டும். அதன்பால் இஹ்லாஸான முறையில் இந்த நோன்புகளை அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கருள் புரிவானாக. ஆமீன்.
يقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.